பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த இந்திய தேசத்தின் 76-வது குடியரசு தின விழா கொண்டாட்டம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் இந்திய தேசத்தின் 76-வது குடியரசு தின விழா உடையாம்பாளையம் பாரத மாதா திடலில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கோவை மசக்காளிபாளையம் மாஸ்டர் சிலம்பம் நிறுவனர் திரு ஆனந்தன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் திரு லட்சுமணசாமி அவர்கள் இந்திய தேசத்தின் விடுதலைக்காக உழைத்த தேச தலைவர்களுக்கும் பாரத மாதாவிற்கும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக பகவத்கீதை, குர்ஆன், பைபிள் உள்ளிட்ட மும்மதங்களின் வழிபாட்டு புத்தகங்களுக்கும் வழிபாடு செய்து வணங்கினார். கோவை பாலாஜி ஆட்டோஸ் நிறுவனரும் சமூக சேவகருமான திரு ஆர். சதீஷ் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். சமூக சேவகர்கள் திரு பாலசுப்ரமணியம், திரு ஜோதிபாசு, திரு காளிமுத்து, நூலகர் திரு பிரபு உள்ளிட்டோர் இந்திய தேசத்தின் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சமாதான புறாக்களை பறக்கவிட்டு விழாவை சிறப்பித்தார்கள். விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் திரு சதீஷ், திரு we. Jothibasu, Thiru Anandan அவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருது, நல்வழிகாட்டி விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். லட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் திரு தினேஷ்குமார் அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்பு, சாக்லேட் மற்றும் கார வகைகள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கி விழா சிறப்புரையாற்றினார். சமூக சேவகர்கள் திரு சக்திவேல், ஆட்டோ குயின் திருமதி திவ்யா சக்திவேல், திருமதி வரலட்சுமி உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதான உணவை வழங்கி அனைவரின் பசியை போக்கினார்கள். மேலும் கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்புடன் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியும், தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணியும், கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு பொது நூலக வாசகர் வட்டத்துடன் இணைந்து வாசிப்பை நேசிப்போம் புத்தக விழிப்புணர்வு பேரணி, மாஸ்டர் சிலம்பம் மாணவர்களின் சிலம்ப கலை நிகழ்ச்சிகள் உடன் எழுச்சியுடன் விழிப்புணர்வு பேரணியானது சௌரிபாளையம் உடையாம்பாளையம் பகுதி முழுக்க வலம் வந்து எழுச்சியோடு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காந்திநகர் நாகராஜ், சரவணன், சுஜன், பாரதி, மதன், மணி, ராகேஷ், MG Kanshika, MG Mohitha மற்றும் லட்சியத்துளி ரஞ்சித், ரெக்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து வழி நடத்தினார்கள்.
அன்பு வணக்கம். இந்திய தேசத்தினுடைய 76-வது குடியரசு தின விழாவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு எழுது பொருட்கள், கல்வி உபகரணங்கள், மதிய அன்னதான உணவோடு இந்த தேசத்தின் எழுச்சியை கொண்டாடும் வேளையில், அதாவது சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் என்று இன்று கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில், கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்போடு இணைந்து நாங்களும் இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தியதில் பெருமிதம் கொள்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் கோவை என்றுமே ஒரு சிறப்பான நகரம். அதில் வந்து கோவை மாநகர காவல்துறையாகட்டும், உயிர் அமைப்பாகட்டும், அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாலை பாதுகாப்பை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல்வேறு வகையான விழிப்புணர்வு ஏற்படுத்தி கடந்த 2024ஆம் ஆண்டு 2023ஐ காட்டிலும் சாலை விபத்துக்கள் மிக குறைவாக நிறைய உயிரிழப்புகளை ஏற்பட தடுத்த பாக்கியம் அந்த கோவை மாநகர காவல்துறைக்கும் உயிர் அமைப்புக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு இந்த பாரத மாதா பயணிப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அவர் அந்த உயிர் அமைப்புக்கும் கோவை மாநகர காவல்துறைக்கும் என்றும் பக்கபலமாக இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிற்கும் என்று சொல்லி இந்த நேரத்தில் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்ககம் கோயம்புத்தூர் மாவட்டம் கிளை நூலகம் சௌரிபாளையத்தின் சார்பாக குடியரசு தின விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைவரும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் ஆகியவை வழங்கப்பட்டது. உணவும் அளிக்கப்பட்டு விழா இனிதாக நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். பாரத மாதா அறக்கட்டளை தொடர்ந்து பல்வேறு சமூக பணிகளை சிந்தனையோடும் சிறப்போடும் செய்து வருகிறது. குறிப்பாக கல்வியை ஊக்கப்படுத்தும் விதத்தில் இன்றைய தினத்தில் குடியரசு தின நிகழ்வில் வாசிப்பதை நேசிப்போம் என்கின்ற தலைப்பில் குழந்தைகள் அனைவரிடத்திலும் கல்வியை ஊக்கப்படுத்தும் விதத்தில் இந்த ஒரு பேரணி சிறப்பான விதத்தில் நடைபெற்றது. பொதுமக்களிடத்தில் குழந்தைகளை வைத்து மிக சிறப்பான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியை சிறப்பாக நடத்திய பாரத மாதா அறக்கட்டளைக்கு மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து இவர்கள் செய்து வருகின்ற அனைத்து பணிகளும் மிக சிறப்பான விதத்திலும் சமத்துவத்தை வழிப்படுத்தும் விதத்திலும் இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் இருக்கிறது. இவர்களுடைய பணி மிக சிறப்பாக செயல்படுவதற்கு மனநிறைவான வாழ்த்துக்களோடு இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம். இன்று கோவை உடையாம்பாளையத்திலே 76வது குடியரசு தின விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்து காலகட்டத்திலே குழந்தைகளுக்கு தேசப்பற்றை விதைக்கும் வகையில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையானது சிறப்பான முறையிலே பாரத தேசிய கொடியை ஏற்றி குழந்தைகளுக்கு எழுதுபொருட்கள், கல்வி உபகரணங்கள், இனிப்பு வழங்கி மற்றும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தியிருக்கிறார்கள். அதுபோக விளையாட்டை குழந்தைகளிடையே ஊக்குவிக்க வேண்டும் என்ற கருத்துக்களை பரப்பி சிலம்ப விளையாட்டை குழந்தைகள் முன்னாடி அரங்கேற்றி காட்டியிருக்கார்கள். எனது மனமார்ந்த நன்றியை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய வணக்கம். இன்று கோவை மாவட்டம் உடையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பாக 76-வது குடியரசு தின கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அநேக மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு சில பரிசுகளை வழங்கி பாரத மாதா அறக்கட்டளை வழங்கி சிறப்பித்தது. அனைவருக்கும் நன்றி.